ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் ஏழாம் அத்தியாயத்தின் முதல் ஸ்லோகம். சாரி, ஐந்தாம் அத்தியாயத்தின் முதல் ஸ்லோகம். ஸ்ரீ நாரத உவாச்ச பௌரோஹித்யாய பகவான் விருதக காவ்யகிலாசுரை ஷண்டாமர்கௌ சூதௌ தஸ்ய தைத்யராஜ கிருஹாந்திகே. Word by word meaning. Sri Narada உவாச்ச, ஸ்ரீ நாரத முனிவர் கூறினார். பௌரோஹித்யாய புரோகிதராக செயல்பட, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த, விருத தேர்ந்தெடுத்தனர், காவ்ய சுக்ராச்சாரியரை, கில உண்மையில், அசுரை அசுரர்களால், ஷண்ட அமர்க்க சண்டனும் அமர்க்கனும், சூதௌ மகன்கள், தஸ்ய அவரது, தைத்தியராஜ் தைத்தியராஜ அசுரராஜனான இரண்யகசிபுவின், கிருஹந்திகே அரண்மனைக்கருகில். டிரான்ஸ்லேஷன். மாமுனிவரான நாரதர் கூறினார், இரண்யகசிபுவை தலைமையாக கொண்ட அசுரர்கள் சுக்ராச்சாரியாரை தங்களுடைய கிரியைகளுக்கு புரோகிதராக ஏற்றுக்கொண்டனர். சுக்ராச்சாரியாரின் இரு மகன்களான சண்டனும் அமர்க்கனும் இரண்யகசிபுவின் அரண்மனைக்கு அருகில் வசித்தனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாதருடைய வாழ்க்கை சரித்திரத்தின் ஆரம்பம் பின்வருமாறு கூறப்படுகிறது. சுக்ராச்சாரியார் நாஸ்திகர்களின், குறிப்பாக இரண்யகசிபுவின் புரோகிதர் ஆனார். இவ்வாறாக அவரது இரு மகன்களான சண்டனும் அமர்க்கனும் இரண்யகசிபுவின் அரண்மனைக்கு அருகில் வசித்து வந்தார்கள். இரண்யகசிபுவும் அவனது ஆட்களும் நாஸ்திகர்கள் என்பதால் சுக்ராச்சாரியார் இரண்யகசிபுவின் புரோகிதர் ஆகியிருக்க கூடாது.
ஒரு பிராமணர் ஆன்மீக கலாச்சாரத்தில் முன்னேற ஆர்வம் கொண்டுள்ளவர்களுக்கு மட்டுமே புரோகிதராக வேண்டும். ஆனால் சுக்ராச்சாரியார் என்ற பெயரே பணம் எப்படி வருகிறது என்பதை பற்றி கவலைப்படாமல் தன் மகன்களுக்கும் வம்சத்தினருக்கும் நன்மைகளை சேகரிப்பதில் மட்டுமே விருப்பம் கொண்டுள்ள ஒருவரை குறிக்கிறது. உண்மையான ஒரு பிராமணர் நாஸ்திகர்களுக்கு புரோகிதர் ஆக மாட்டார். பதம் இரண்டு. தௌராஜ்ஞா பிராபிதம் பாலம் பிரஹ்லாதம் நயகோவிதம் பாடயாம் ஆசது பாடயான் அன்யாம்ச்ச சுரபாலகான். Word by word meaning. தௌ அவ்விருவரும், சண்டன் அமர்கன், ராஜ்ஞா அரசனால், பிராபிதம் அனுப்பப்பட்ட, பாலம் பாலகனுக்கு, பிரகலாதன் பிரகலாதன் என்னும் பெயர் கொண்ட, நயகோவிதம் நீதிநெறிகளை நன்கறிந்த, பாடயாம் ஆசது கற்பித்தனர், பாட்யான் பௌதீக நூல்களிலிருந்து, அந்யான் மற்ற, ச கூட, அசுரபாலகான் அசுர குழந்தைகளுடன். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா முன்பே பக்தி வாழ்வில் கற்பிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவரது தந்தை சுக்ராச்சாரியாரின் இரு மகன்களிடம் கல்வி கற்பிக்கப்பட அவரை அனுப்பிய போது அவர்கள் தங்கள் பள்ளிக்கூடத்தில் மற்ற அசுர குழந்தைகளுடன் பிரகலாதரையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.